சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், முப்பதாயிரம் புதிய போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்யும் ஹமாஸ் Israel மற்றும் அமெரிக்காவுக்கு பெரிய எச்சரிக்கை. மேற்கு கரையை Israel கைப்பற்றும் திட்டத்திற்கு எதிராக ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை. காசாவில் ஹமாஸை தோற்கடிக்க நெதன்யாகுவின் கொடிய திட்டம். இருபத்தி ஏழு பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விசாக்கள் திடீர் ரத்து, Israel அதிரடி. NATO வான்வெளியில் உளவு பார்த்த ரஷ்ய விமானங்கள் தடுத்து நிறுத்திய பிரித்தானிய வான்படை. அமெரிக்கா பிரான்ஸ் சார்பை தவிர்க்கும் பிரித்தானியா சொந்தமாக வெடிபொருள் உற்பத்தி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அமெரிக்கா மற்றும் Israel உக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவாக பாலஸ்தீன குழுவான ஹமாஸ் அமைப்பு காசா பகுதியில் ஒரு பெரிய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவுக்கும் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான Israel உக்கும் எதிரான அதன் சமீபத்திய நடவடிக்கையில் ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய ஆயுதப்படைகளுக்கு முப்பதாயிரம் போராளிகளை நியமிக்க ஒரு புதிய முயற்சியை தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக Israel உடனான அதன் ஒரு வருட கால சண்டையின் போது ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய போராளிகளை பெருமளவில் இழந்தது. இஸ்ரேலிய வலைத்தளமான வைனேட் ஹமாஸின் ஆயுத பிரிவான அல்கசாம் பிரிகேட் Israel உக்கு எதிரான போராட்டத்தில் முப்பதாயிரம் புதிய போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்து வருவதாக சவுதி ஊடகமான அல் ஹதாத் நெட்வொர்க்கை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கிறது. போதுமான வளங்கள் இல்லாததால் ஹமாஸ் அமைப்பு வழக்கமான போர்களுக்கு பதிலாக அது இப்போது கொரில்லா போரில் கவனம் செலுத்துகிறது. பாரம்பரிய ராணுவ போருக்கு அவர்கள் பயிற்சி பெறாததால் இந்த வகையான நீண்டகால சண்டைக்காக புதிய போராளிகளுக்கு இந்த குழு பயிற்சி அளித்து வருகிறது. இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் காசாவில் ராணுவ நடவடிக்கைகளை தொடர்வதாக உறுதியளித்திருக்கிறார். மேலும் அதிகரித்து வருகின்ற எதிர்ப்பையும் மீறி Israel தன்னுடைய உயிர் வாழ்வை உறுதி செய்ய தொடர்ந்து போராட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஹமாஸை தோற்கடிப்பதிலும் காசாவில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகளை மீட்பதிலும் விடாமுயற்சி மற்றும் மீள்தன்மை காட்டுமாறு நெதன்யாகு வலியுறுத்தி இருக்கிறார். Israel சமீபத்தில் அறிவித்த போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்ததற்கு Israel காசா மீது தொடர்ந்து குண்டுவீச்சு நடத்தும் என்றும் நெதன்யாகு சூளுரைத்திருக்கிறார். Israel இன் திட்டம் காசாவை நிராயுத பாணியாக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. மேலும் போருக்கான நிரந்தர முடிவு எதுவும் அதில் சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸின் கோரிக்கைகளுக்கு நாம் இப்போது சரணடைந்தால் நமது வீரர்கள், வீழ்ந்தவர்கள் மற்றும் காயமடைந்த நமது ஹீரோக்கள் பெற்ற மகத்தான சாதனைகள் அனைத்தும் இழக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டு காசா தாக்குதலை தொடர்வதில் முனைப்பு காட்டி வருகிறார்.
இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இணைக்க கோரி தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர்கள் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கைகளை ஹமாஸ் அமைப்பு கடுமையாக கண்டித்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு இந்த கருத்துக்களை ஆக்கிரமிப்பு, காலனித்துவம் மற்றும் பாலஸ்தீன நோக்கத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்ற விரிவாக்க கொள்கைகளின் தொடர்ச்சி என்று விவரித்திருக்கிறது. மேற்கு கரையின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை நிலைநாட்டவும் அதை மற்ற ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களுடன் ஒருங்கிணைக்கவும் திட்டமிட்டிருப்பதாக ஹமாஸ் வலியுறுத்தியது. ஹமாஸின் கூற்றுப்படி இந்த கொள்கைகள் பாலஸ்தீன நிலங்களை அபகரித்து அவர்களின் நோக்கத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. பாலஸ்தீன மக்கள் அனைத்து வடிவங்களிலும் எதிர்ப்பை அதிகரித்து இஸ்ரேலிய ராணுவத்தையும் குடியேற்றங்களையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. ஆக்கிரமிப்பு திட்டங்களை முறியடிக்கவும் பாலஸ்தீன பகுதிகளை ஜூதமயமாக்கும் இஸ்ரேலிய திட்டங்களை எதிர்கொள்ளவும் ஆக்கிரமிப்பு படைகளின் விருப்பத்தை உடைக்கவும் ஒன்றுபட்ட முயற்சிக்கு அந்த குழு அழைப்பு விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போது காசா பகுதியில் பாலஸ்தீன ஆயுத குழுவான ஹமாஸை ஒழிக்க Israel பல்வேறு முயற்சிகளை பயன்படுத்தி இருக்கிறது. இப்போது Israel பாதுகாப்பு படைகள் போரினால் பாதிக்கப்பட்ட நகரத்தில் ஆளில்லா புல்டோசர்களை நிலைநிறுத்தி இருக்கின்றன. அதன் பணியாளர்களுக்கு எந்தவிதமான உயிரிழப்புகளும் ஏற்படாமல் தடுக்கின்றன. Israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸால் உருவாக்கப்பட்ட ரோபோடோசர் அமெரிக்காவின் அலபாமாவில் சமீபத்தில் நடந்த ராணுவ கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டது. காசாவில் ஹமாஸ் தளங்களை அழிக்க இது பயன்படுத்தப்பட்டது. மேலும் லெபனானில் உள்ள ஐடிஎஃப் ஆல் வரையறுக்கப்பட்ட முறையில் பயன்படுத்தப்படுகிறது. பாதுகாப்பு நிபுணர்களின் கூற்றுப்படி ரோபோடோசர் Israel Hamas போரின் போக்கை மாற்றக்கூடும். ஏனெனில் இது முற்றிலும் ரோபோட்டிக். மனித வீரர்கள் போர்க்களத்திற்குள் நுழைய தேவையில்லை. டி நைன் புல்டோசர்கள் பல ஆண்டுகளாக இஸ்ரேலிய ராணுவத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இருந்து வருகிறது. மேலும் சாலைகள் கட்டவும், குப்பைகளை அகற்றவும், எதிரிகளின் இடங்களை அழிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த இயந்திரத்திற்கு தாக்குதல் ஏற்பட்டால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும். ஒரு மனித ஆபரேட்டர் தேவைப்படுவார். ரோபோடோசர் அந்த ஆபத்தை ரத்து செய்கிறது. ஏனெனில் அது தொலைதூரத்தில் இருந்து இயக்கப்படலாம். மேலும் காசா பகுதியில் உள்ள சந்தேகத்திற்குரிய ஹமாஸ் மறைவிடங்களை இடிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கனரக ரோபோ இயந்திரத்தை ஆளில்லா போரின் எதிர்காலம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சிலர் தொலைதூரத்தில் இருந்து இயக்கப்படும் இயந்திரம் மனிதனை விட பிழைகளை செய்ய அதிக வாய்ப்பிருக்கிறது என்பது குறித்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இது குடியிருப்பு கட்டடங்களை தவறாக குறிவைத்து பொதுமக்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் என்றும் இதன் விளைவாக மனித உரிமைகள் நெருக்கடி ஏற்படலாம் என்றும் கூறப்படுகிறது. மறுபுறம் பிரான்ஸ் நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஏழு பேர் Israel செல்லவிருந்த நிலையில் அவர்கள் பயணப்பட இரண்டு நாட்கள் இருக்கும் நிலையில் திடீரென அவர்களுடைய விசாக்களை Israel அரசு ரத்து செய்திருக்கிறது. ஜெருசலேமில் இருக்கின்ற பிரெஞ்சு தூதரகம் பிரான்ஸ் நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஏழு பேருக்கு Israel வர அழைப்பு விடுத்திருந்தது. அவர்களுடைய பயணம் நேற்று துவங்க இருந்த நிலையில் Israel அரசு திடீரென இருபத்தி ஏழு பேருடைய விசாக்களையும் ரத்து செய்துவிட்டது. சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் அமைதி கலாச்சாரத்தை வலுப்படுத்துவதே தங்கள் Israel பயணத்தின் நோக்கம் என இருபத்தி ஏழு பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த குழு தெரிவித்திருக்கிறது. ஆனால் Israel அரசுக்கு எதிராக செயல்படக்கூடும் என கருதப்படுவோருக்கு Israel அதிகாரிகள் தடை விதிக்கலாம் என்னும் சட்டத்தின் கீழ் அந்த இருபத்தி ஏழு பேரின் விசாக்களும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக Israel உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரோன் பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் விரைவில் அங்கீகரிக்கலாம் என கூறியிருக்கின்ற விடயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவில் விரிசலை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் Israel அரசு இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் NATO வான்வெளிக்கு அருகில் பறந்த ரஷ்ய உளவு விமானங்களை தடுத்து நிறுத்தியதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. இந்த நடவடிக்கை நேட்டோவின் மேம்பட்ட வான்வெளி காவல் நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். போலந்து நாட்டின் மால்பார்க் விமான தளத்தில் இருந்து புறப்பட்ட இரண்டு ராயல் ஏர்ஃபோர்ஸ் டைஃபூன் போர் விமானங்கள் baltics கடல் மீது பறந்து ரஷ்ய உளவு விமானமான Ilyushin two twenty M கூட் ஏ என்கின்ற ரஷ்ய உளவு விமானத்தை கடந்த செவ்வாய்க்கிழமை நிறுத்தியிருக்கின்றன. மேலும் வியாழக்கிழமை கலினின்கிராட் வான்வெளியை விட்டு புறப்பட்ட இன்னும் ஒரு அடையாளம் தெரியாத விமானத்தையும் இடைமறித்திருக்கிறது. இவை ஆபரேஷன் செஸ்மென் எனப்படும் ராணுவ இயக்கத்தின் கீழ் பிரித்தானிய விமானப்படைக்கு ஒரு முதல் ஸ்கிராம்பிளிங் நடவடிக்கை ஆகும். நேட்டோவின் கிழக்கு எல்லையை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஸ்வீடனுடன் இணைந்து பிரித்தானியா இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறது. இதுகுறித்து பாதுகாப்பு படைகளுக்கான அமைச்சர் லூக் பொல்லார்ட் கூறுகையில், நேட்டோவுக்கு நாங்கள் உறுதியுடன் பின்னிற்போம். ரஷ்யாவின் தீவிர நடவடிக்கைகள் அதிகரிக்கின்ற வேளையில் நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். நேட்டோவின் புதிய உறுப்பினரான ஸ்வீடனுடன் இணைந்து செயல்படுவது பாதுகாப்பில் முக்கியமான ஒரு முன்னேற்றம் என்று தெரிவித்திருக்கின்றார். தற்போது பிரித்தானியா ஆறு டைஃபூன் விமானங்களையும் நூற்றி நாற்பதாவது எக்ஸ்பெடிசனரி ஏர்விங் அணியிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்களையும் நேட்டோவின் பாதுகாப்பு பணிக்காக அனுப்பியிருக்கிறது. இத்தகைய நடவடிக்கைகள் பிரித்தானியாவின் தேசிய பாதுகாப்பையும் சர்வதேச உறவுகளையும் வலுப்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் வெடிபொருள் சார்பில் இருந்து விடுபட பிரித்தானிய அரசு முக்கியமான நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. பிஏஇ சிஸ்டம்ஸ் எனும் பிரித்தானியாவின் முன்னணி பாதுகாப்பு நிறுவனத்தின் வழியாக ஆர்டிஎக்ஸ் எனப்படும் வெடிபொருளின் உற்பத்தியை நாடு முழுவதும் விரைவில் அதிகரிக்க பிரித்தானியா திட்டமிட்டிருக்கிறது. இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் துப்பாக்கி செல்களை தயாரிக்க தேவையான ஆர்டிஎக்ஸ் அமெரிக்கா மற்றும் பிரான்சில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனால் டொனால்டு டிரம்பின் பரபரப்பான வர்த்தக கொள்கைகள் மற்றும் யுஎஸ் ஐடிஏஆர் சட்டங்கள் காரணமாக பிரித்தானியா உள்பட ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க உபகரணங்களை பயன்படுத்த மறுக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிஏஇ சிஸ்டம்ஸ் நிறுவனம் தனது உற்பத்தி திறனை பதினாறு மடங்கு அதிகரிக்க இருக்கிறது. ஒவ்வொரு வெடிபொருள் உற்பத்தி கண்டெய்னரும் ஆண்டுக்கு நூறு டன் வெடிபொருள் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. மேலும் இந்த நவீன தொழில்நுட்பத்தை பிற நாடுகளுக்கும் விற்பனை செய்யும் நோக்கம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மூலம் பிரித்தானியா தனது பாதுகாப்பு துறையில் முழுமையான சுயாதீனத்தையும் அமெரிக்க கட்டுப்பாடுகளின்றி தனது ராணுவ பொருட்கள் விற்பனையையும் உறுதி செய்ய இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.